வணக்கம் சார். நாங்க மூணு பேர் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட். இந்த வருஷம் வந்து பிகாம் ஃபைனல் இயர் படிக்கிறோம். எங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னா என்ன, அதை எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், அதை பத்தின டீடைல்ஸ், அதை பத்தின கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்காக வந்திருக்கோம். ப்ளீஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னா என்னன்ட்டு எங்களுக்கு சொல்லுங்க சார்.
குட், ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த மாதிரி யங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து Mutual Funds இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கிறது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கள் நிறைய இன்வெஸ்டர் செமினார்ஸ் பண்றோம். ரீசெண்ட் டேஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல ஆர்வம் அதிகரிக்கிறத பார்க்குறோம். அது நல்ல விஷயம். So thanks to SEBI also mutual funds பத்தி நிறைய விளம்பரங்கள்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அது மூலமா நிறைய பேருக்கு இன்னைக்கு அவேர்னஸ் லெவல் ஜாஸ்தி ஆயிட்டு வருது. ஸோ Mutual Funds பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான இன்வெஸ்ட் பண்றதுக்கான வழிமுறை, சரிங்களா? ஒரு காமனா சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா pooling of money from different people and managed by professionals and each fund will have a specific investment objective. அதாவது பல பேரோட பணத்தை தொகுத்து சிறந்த வல்லுநர்கிட்ட கொடுத்து அந்த நிதி மேலாண்மை பண்றதுதான் Mutual Funds, சரிங்களா? ஸோ இன்னைக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் இருக்கு. அவங்க இன்வெஸ்டர்ஸ்க்கு, முதலீட்டாளருக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் தரதுக்காக நல்லபடியாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸை நடத்துறாங்க. ஸோ அதனால தாராளமா எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணலாங்க Mutual Funds.
சார், இப்போ எங்களை மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா?
ஓகே, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்னா என்ன வயசு உங்களுக்கெல்லாம் பொதுவா?
Nineteen twenty.
Major தானே, right?
Ah sir.
Eighteen years and above இருக்கிற எந்த இந்தியன் சிட்டிசனா இருந்தாலும் அவங்க தாராளமா மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்றதுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கு. ஈவன் மைனர்ஸ் கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனா பேரண்ட்ஸ் ஆர் கார்டியன், ரைட், அவங்க காப்பாளர் மூலம் முதலீடு செய்யலாம். ஆனா நீங்க கல்லூரி படிக்கிறவங்க எல்லாருமே பதினெட்டு வயசு தாண்டதுனால தாராளமா நீங்க முதலீடு செய்யலாம். கேஒய்சின்னு சொல்லுவோம், நோ your customer. அந்த கேஒய்சி நார்ம்ஸை கம்ப்ளீட் பண்ணக்கூடிய எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஓகே,
சார், இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணால் எங்களுக்கு லாஸ் வருமா சார்?
நல்ல கேள்வி. நீங்க கேட்ட கேள்வி வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ணா லாஸ் வருமான்னு கேக்குறீங்க இல்லையா?
Yes sir.
Right. Mutual fund விளம்பரங்களை பாத்தீங்கன்னா போடுவாங்க, mutual fund investment subject to market risk, please read all the scheme related documents carefully before investing. அதனால நஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா அதே சமயம் ஒன்று தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எல்லா முதலீட்லயுமே லாபமும் வரும், நஷ்டம் வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாத்திரம் கிடையாது. இப்ப நீங்க வேற எங்கெல்லாம் முதலீடு பண்றாங்க மக்கள் பாத்தீங்கன்னா, தங்கத்துல முதலீடு பண்றாங்க, நிலத்துல முதலீடு பண்றாங்க, ரியல் எஸ்டேட்ல முதலீடு பண்றாங்க. இதுல எல்லாம் லாஸ் வருமா வராதுங்களா?
Sir வரும் சார்.
வரலாம் இல்லையா? ரைட். சோ லாபம் வரும், நஷ்டம் வரும். முதலீடு முதலீடு எடுத்தாலே ரிஸ்க் ஒரு கேரக்டர் இருக்கு, கேரக்டரிஸ்டிக் கேரக்டரிஸ்டிக் இருக்கு, ரைட்? நம்ம முதலீட்டுல என்ன சொல்லுவோம்னா ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோன்னு சொல்லுவோம். அதாவது கம்மி ரிஸ்க் எடுக்கிற முதலீட்டுல இன்வெஸ்ட் பண்ணா கம்மி ரிட்டர்ன்ஸ் தான் கிடைக்கும். ஸோ கொஞ்சம் நமக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸ் வேணும்னா ஓரளவுக்கு ரிஸ்க் எடுக்க தான் வேணும். ஆனா அந்த ரிஸ்க் என்னங்கிறத புரிந்துட்டு முதலீடு பண்றது நல்லது. அதனால நஷ்டம் வரலாம்.
லாபமும் வரலாம். ஆனா இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததுல பாத்தீங்கன்னா, நீங்க மியூச்சுவல் ஃபண்ட் ஹிஸ்டரி எடுத்து அனலைஸ் பண்ணீங்கன்னா, ஷார்ட் டேர்ம், குறுகிய கால கட்டத்துல தான் இந்த வாலட்டாலிட்டின்னு சொல்லுவோம், ரைட்? இந்த ஏற்றத்தாழ்வுகள், விலை ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். லாங் டேர்ம் எடுத்தீங்கன்னா பெரிய நஷ்டம் அந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ் கிடையாது, ரைட்டுங்களா? அதனால லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் தாராளமாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலம் முதலீடு பண்ணலாம்.
Okay sir.
கிளியருங்களா?
Yes
okay, வேற ஏதாவது கேள்வி இருக்குங்களா?
சார், இப்ப நாங்க ஸ்டூடெண்ட்ஸ் காலேஜ் படிக்கிறோம். எங்களால இன்வெஸ்ட்மெண்ட் எந்த மாதிரி ஒரு ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்றதுங்கிறத பத்தி சொல்லுங்க சார்.
ஓகே, ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பணம் குறைவா இருக்கும் ஆரம்ப கட்ட காலத்துல இல்லையா? ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்தீங்கன்னா நூறு ரூபாய் கூட இன்வெஸ்ட் பண்ண முடியும். நிறைய ஸ்கீம்ஸ்ல எஸ்ஐபின்னு சொல்லுவோம், சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ல மாதா மாதம் நூறு ரூபாயில தொடங்குற திட்டங்கள் இருக்குது. மாதா மாதம் ஐநூறு ரூபாய் முதலீடு செய்யற திட்டங்கள் இருக்குது. ஆயிரம் ரூபாய் முதலீடு பண்ணுற திட்டங்கள் இருக்குது. ஸோ நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் தாராளமா கல்லூரி மாணவர்கள் பண்ண முடியும் இல்லையா? ஸோ அது மூலமா நீங்க பண்ணலாம். இதுல வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. நம்ம சேனல் வளம் வளமறிய ஆவல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னா என்ன, என்னென்ன ஸ்கீம்ஸ் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதை நீங்க ரெஃபர் பண்ணி பாத்தீங்கன்னா different types of mutual funds எல்லாம் போட்டிருக்கோம். ஒரு ஷார்ட்டா உங்களுக்கு சொல்லணும்னா அஞ்சு வகையான திட்டங்கள் இருக்குது. ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், பங்கு சந்தை சார்ந்த முதலீடுகள், டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், கடன் பத்திரங்கள், பிக்ஸ்ட் இன்கம் செக்யூரிட்டிஸ் சொல்லுவோம், அந்த மாதிரி அரசாங்க பத்திரங்கள், இல்ல கார்பரேட் பாண்ட்ஸ், ட்ரெஷரி பில்ஸ், அதில் இன்வெஸ்ட் பண்றாங்க. ஹைபிரிட் ஃபண்ட்ஸ், இது ரெண்டுமே கலந்து கலவையா இருக்கும், ஈக்விட்டிலையும் டெட்லையும், ரைட்? இது இல்லாம சொல்யூஷன் ஓரியன்ட் ஸ்கீம் சொல்லுவோம். அதுல பாத்தீங்கன்னா ரெண்டு ஃபண்ட் இருக்கு. சில்ட்ரன்ஸ் எஜுகேஷன் ஃபண்ட் ஒன்று இருக்கு, ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட் ஒன்று இருக்கு. இது ஒண்ணும் இல்ல, ஒரு லாங் டேர்ம் லாக்கிங் பீரியட்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். கடைசியான கேட்டகரி என்ன, அதர் ஸ்கீம் சொல்லுவோம். இதெல்லாம் இல்லாம உங்களுக்கு ஆச்சரியமான விஷயம்னா தங்கம், வெள்ளி, இதுல கூட மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலம் முதலீடு பண்ணலாம். வெறும் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் முதலீடு பண்ணலாம். இல்ல இன்டர்நேஷனல் ஃபண்ட்ஸ் ஃபாரின்ல இன்வெஸ்ட் பண்ணணும். இது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நிறைய திட்டங்கள் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான நிதி இலக்குகள், பினான்சியல் கோல்ஸ் இருக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தகுந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸை நாங்கள் சஜஸ்ட் பண்ண முடியும்.
சார், இப்போ இன்வெஸ்ட் பண்றதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் சார்?
குட். முதலாவது காசு தேவைப்படும், ரைட்டுங்களா? ரைட். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல நீங்க காசை இன்வெஸ்ட் பண்ண முடியாது, பேங்க் அக்கௌண்ட் மூலம் மட்டும் தான் முதலீடு பண்ண முடியும். தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, யாராவது உங்ககிட்ட என்கிட்ட காசு கொடு நான் மியூச்சுவல் இன்வெஸ்ட் பண்ணா அது பண்ணிடாதீங்க, அது ஃப்ராட். ஸோ உங்க பேர்ல உங்க வங்கி கணக்கு மூலம் மட்டும்தான் முதலீடுகள் செய்ய முடியும், சரிங்களா? அதுக்கு அப்பயே சொல்ல கேஒய்சி. அந்த கேஒய்சி நார்ம்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு இன்வெஸ்டருடைய identity proof, address proof, bank proof, இது மூணு இருந்தா போதும். ஸோ இவர் தான் இன்னார், இந்த இந்த நபர் தான் இந்த முதலீடு பண்றாருங்கிறது அவங்க ப்ரூஃப் எடுத்துக்கிறாங்க. ஸோ அடிப்படையா பாத்தீங்கன்னா ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வேணும், பேன் கார்டு வேணும், ஆதார் கார்டு வேணும், உங்க வங்கி கணக்கு மூலம் முதலீடு பண்ணணும். இது நாலு இருந்தா யாரு வேணாலும் நீங்களும் இப்போ இன்னைக்கு கூட முதலீடு பண்ணலாம்.
சார், இப்போ வந்து என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை நான் எப்படி சார் ட்ராக் பண்ணுவேன்?
ஓகே, இன்வெஸ்ட்மெண்ட் ட்ராக் பண்றதுக்கு பல விதம் இருக்கு. இன்னைக்கு டெக்னாலஜி வந்து நல்லா டெவலப் ஆயிருக்குது. ஸோ இந்த டெக்னாலஜி மூலம் பாத்தீங்கன்னா நீங்க முதலீடு பண்ணதுக்கு அப்புறமா ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்களுமே உங்களுக்கு ஒரு ஃபோலியோ நம்பர்னு கொடுத்துருவாங்க. அந்த ஃபோலியோ நம்பர் தான் ட்ராக்கிங் யூஸ் பண்ண வேண்டிய முக்கியமான நம்பர் நம்பர்.
எப்படி பேங்க் அக்கௌண்ட்ல ஒரு நம்பர் வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபோலியோ நம்பர், ஒவ்வொரு ஒவ்வொரு முதலீடுக்கும் ஒரு ஃபோலியோ நம்பர் இருக்கும். இந்த ஃபோலியோ நம்பர் மூலமா உங்களுடைய தகவல்களை நீங்க ஆன்லைன்ல போய் எடுத்துக்கலாம். இது போக மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் ஸ்டேட்மெண்ட்ஸ் அனுப்புவாங்க, உங்க இமெயிலுக்கும் உங்களுடைய வீட்டுக்கு பிசிக்கல் காப்பியும் அனுப்புவாங்க. சரிங்களா? மூணு மாசத்துக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட், சிக்ஸ் மந்த்ஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு, டெய்லி வேணாலும் எடுத்துக்கலாம். ரைட், மந்த்லி ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு. பட் இன்னைக்கு டெக்னாலஜி அட்வான்ஸா போனதுல ஆல்மோஸ்ட் எல்லா நிறுவனங்களுமே ஆப் வச்சிருக்காங்க, ஆன்லைன் ஃபெசிலிட்டி வச்சிருக்காங்க. அது போக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், ரைட், அவங்க என்ன பண்றாங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு கஸ்டமருக்கு ஆப் கொடுத்துறாங்க. அந்த ஆப் மூலமா அன்றாட வேல்யூ, நேத்து வேல்யூ, நேத்து வரைக்கும் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ இன்னைக்கு பார்க்கலாம், இன்னைக்கோட இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ நாளைக்கு பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு நாளுமே கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் உங்களுடைய மியூச்சுவல் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க ட்ராக் பண்ண முடியும். ஓகேங்களா? வேற ஏதாவது கேள்வி இருக்கலாம்?
Thank you sir.
Thank you sir.
Thank you for your explanation sir.
நாங்கள் நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம் சார். மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன, அது எப்படிலாம் இன்வெஸ்ட் பண்ணணும், அதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சார்.
சந்தோஷம்,
Thank you.
நாங்களும் இன்வெஸ்ட் பண்ணலாங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்ல இருக்கோம் sir. Thank you for your explanation.
ரொம்ப சந்தோஷம். ஸோ நீங்களும் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி நிறைய செல்வம் சேர்த்து நன்றாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி. வளம் வளமறியாகும்.